கையில அடி, காலில் அடி, முதுகுல அடி, பல பேரோட வார்த்தைகள் கத்திகளா வந்து முதுகுலையும் நெஞ்சிலையும் குத்துக்கள். ஆனா இதெல்லாம் ஒரு பொருட்டாவும் சொல்லல, இதெல்லாம் ஒரு குறையாவும் சொல்லல. அந்த கேம், அந்த ஆட்டம், அதே முழு மூச்சா ஒரு இளைஞர் செயற்படுறாரு Bigg Boss 8 தமிழ்ல முத்துக்குமரன். அவருடைய ஆட்டத்தை பார்க்கக்குள்ள அவ்வளவு அற்புதமா இருக்கு. அதே நேரத்துல பல பாடங்களை வந்து சொல்லி கொண்டிருக்காரு, சிறப்பா இருக்கு. முத்துக்குமரன் அவர்கள் உள்ளுக்குள்ள செய்யற விடயங்கள், வெளியில முத்துக்குமரனோட மக்கள் படை செய்கின்ற தரமான சம்பவங்கள், அதே நேரத்துல இந்த ஷோலைய சௌந்தர்யா அப்படின்ற ஒண்ணு எதையுமே பண்ணாம தூங்கி கொண்டிருந்த விடயம், அப்புறம் வந்து Muthu அவர்களுடைய கையை உடைக்க பார்த்த இன்னொரு சம்பவம் அப்படின்னு நிறைய விடயங்கள் இந்த வீடியோல இருக்கு. முக்கியமா முத்துக்குமரன், மஞ்சரி, தீபக் அவங்களுடைய டீமோட அருமையான ஆட்டம் அப்படின்னு வேற மாதிரி மக்களை இன்னைக்கு, சரிங்களா? அதெல்லாம் என்னென்ன அப்படி என்பதை ஒன்னொன்னா வந்து பார்த்துடுவோம். ஃபர்ஸ்ட் வந்து வெளியில நடந்த ஒரு சம்பவம் மக்களை. ஹொஸ்டார்ல இந்த ஃபேன் ஜூன் அப்படின்னு நடத்துவாங்க. அவங்க வீக்லி சில கொஸ்டின்களை வந்து கேள்விகளை வந்து கேட்பாங்க. அந்த பிக் பாஸ் வீட்டுக்குள்ள நடக்கிறத வச்சு மக்கள்கிட்ட வந்து கேட்பாங்க. அதாவது அது எப்படின்னா, இப்ப நம்ம இப்ப வெளியில மூணாவது நபர்கள், இப்ப நம்மளோ இல்ல வேற நபர்களோ நடத்தினா அது லட்சம் பேர் பதில் பண்ணுவாங்க, லட்சம் வியூ வரும். இங்க ஹொஸ்டாரை பொறுத்த வரைக்கும் கோடி தான், சரிங்களா? கோடி பேர் பார்க்கறது. அப்ப அந்த ஹொஸ்டார்ல வந்து கேட்கப்பட்ட கேள்வி, இந்த வீட்டுல டாஸ்க் எல்லாம் ஸ்போர்ட்டிவா விளையாடுற நபர் யாருன்னு. அதுல 4 ஆப்ஷன் இருக்கு: முத்துக்குமரன், மஞ்சரி, ஜெஃப்ரி, சௌந்தர்யா. அதுல முத்துக்குமரன் அவர்களுக்கு வந்த ஓட்டிங் இதுல வந்து பாத்தீங்கன்னா லட்சக்கணக்கான பேர் ஓட் போட்டிருக்காங்க. அதுல Muthu அவர்களுக்கு 52.8 வீத ஓட் வந்து வந்திருக்கு. ரெண்டாவது இடம் மஞ்சரி அவர்கள் 24.3 வீத ஓட் வந்திருக்கு. மூணாவது இடம் சௌந்தர்யா 13.3 வீதம். நாலாவது இடத்துல ஜெஃப்ரி 9.6 வீதம், சரிங்களா? அந்த லட்சக்கணக்கான ஓட்ல 52.8 வீத ஓட் வந்து முத்துக்கு வந்திருக்கு, சிறப்பா இருக்கு. அதே போல ரெண்டாவது இடம் மஞ்சரி 24.3 வீதம். கண்டிப்பா மஞ்சரியையும் பாராட்டணும். கண்டிப்பா மஞ்சரி அவர்களும் ஒரு பெண்களுக்கு சிறந்த உதாரணம். ஒரு பெண் எப்படி இருக்கணும் என்பதற்கு மஞ்சரி உதாரணம், ஒரு பெண் எப்படி இருக்கக்கூடாது என்பதற்கு சௌந்தர்யா உதாரணம். நெக்ஸ்ட் பாருங்க மக்களே, நம்ம வந்து ஒருத்தங்களை ஹீரோயின் அப்படின்னு சொல்றது கலர்ல இருக்கக்கூடாது, உருவத்தில் இருக்கக்கூடாது, அவங்களுடைய குணத்துல இருக்கணும். மஞ்சரி அவர்கள் இந்த ஷோல எவ்வளோ அடிபடுறாங்க, எவ்வளவு அவமானப்படுறாங்க, அதெல்லாத்தையுமே ஒரு பொருட்டா எடுத்துக்காம, அவமானப்படுத்தினவங்களை கூட அந்த வன்மத்தை மனசுல வச்சுக்காம அதுக்கப்புறம் சேர்ந்து பேசுறாங்க, பழகுறாங்க பாருங்க. கண்டிப்பா she is the best female contestant இப்ப உள்ள இருக்கிற நபர்களோட. அதே நேரத்துல ஒரு போட்டியாளர், ஒரு பெண் போட்டியாளர் அல்லது ஒரு பெண் எப்படி இருக்கக்கூடாது ஒரு ஷோல அப்படி என்பதற்கு, ஒரு ஷோல அப்படி என்பதற்கு இந்த சௌந்தர்யா ஒரு உதாரணம். சரிங்களா? பிஆர் அக்கா, சொர்ணா அக்கா. சரி, ஓகே. அப்படி இருக்கக்குள்ள முத்துக்குமரன் அவர்களுக்கு மக்கள் அங்க வந்து வேற லெவல்ல அவங்களுடைய பரிசை கொடுத்துட்டாங்க. பெரிய பரிசு அடுத்த வருஷம் ஜனவரி மாதம் 19ஆம் தேதி காத்திருக்கு. அது சம்பவம் பண்ணுவோம். சரிங்களா? பிறக்கிற பொங்கல் முத்துவோட வெற்றியோட பிறகும். ஓகே, அடுத்தது வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு டாஸ்க்ல முத்து தீபக் மஞ்சரி அருமையான ஆட்டம். இந்த சொல்லி அடிக்கிறது அப்படின்றதுக்கு பாருங்க, முத்துவோட கேம் என்ன தெரியுமா? இதுதான் எனக்கு முத்துக்கிட்ட ரொம்ப பிடிச்சது. ஆனா அதே நேரத்தில் கொஞ்சம் கவலையா இருக்கு. இப்ப ஜெஃப்ரி, சௌந்தர்யா இதுங்க எல்லாம் எங்களுக்கு எதுவும் அடிபடக்கூடாது, காயங்கள் வரக்கூடாது. ஆனா அடுத்தவனை எப்படியாவது பண்ணணும். ஜெஃப்ரி லைவ்ல பண்றதை பாத்தீங்களா? காலுக்குள்ள காலை போட்டு கீழே விழுத்துறான். இந்த சௌந்தர்யா முத்துவோட ஷோல்டரை போட்டு இப்படி இழுக்க பார்த்தாங்க, விழுத்த பார்த்தாங்க. யார்கிட்ட? ஏமா அதுக்கு தெம்பு வேணுமா? நீ அப்பங்காசுல தின்னு போட்டு இங்க வந்திருக்கிற, உனக்கு சொந்த காலில் உழைச்சி அதுல தின்னு சாப்பிட்ட முத்துவோட ஸ்ட்ரென்த்தை உன்னால உடைக்க முடியுமா? எப்பயுமே உழைச்சி சாப்பிட்றவனோட உடம்புல தைரியம் பலம் அதிகமா இருக்கும். ஸோ அப்ப இந்தம்மா வந்து இப்படி இப்படி போட்டு விழுத்த பாக்குது, அதுதான் போய் விழுது. ஸோ அப்படி இதுங்க எல்லாமே அடுத்தவங்களை காயப்படுத்தி தாங்க காயப்படாம இருக்கணும், இல்ல அடுத்தவங்க மேல பழிய போடணும் அப்படின்றது. இந்த மூணாவது புறம் பாத்தீங்களா, ஒண்ணு கடிக்குது பவித்ரா. என்ன கடிக்கிறா அப்படின்னு கேட்டதுக்கு இந்த மீன் கடிச்சு கொண்டுது. அப்ப நினைச்சு பாருங்க, இதுக மத்தியில முத்துவோட கேம் பிளே என்ன தெரியுமா? எனக்கு முத்துக்கு அவருக்கு காயம் பட்டாலும் பரவாயில்ல, அடிபட்டாலும் பரவாயில்ல, ஆனா எதிர விளையாடுறவனுக்கு ஒரு காயம் வராம பாத்துக்கிறாரு. அதுல வந்து அவர் வந்து கேம்ல குறியா இருக்காரு, அதே நேரத்துல அடுத்தவங்க பாதுகாப்புலையும் குறியா இருக்காரு. பா, இதாண்டா முத்துக்குமரன், இதுதான் எங்கள் முத்து, முத்து எங்கள் சொத்து, மண்ணின் மகிந்தன். பெருமையா இருக்கு. சரிங்களா? பெருமையா இருக்கு. நாங்க இப்படியான போட்டியாளர்களை நம்ம தமிழ் பிக் பாஸ்ல பாக்குறது ரொம்ப அரிது. அதனால எங்களுடைய வீரத்தமிழனுக்கு சல்யூட்மா. சரிங்களா? கண்டிப்பா 4 வருஷம் காத்திருந்தோம் சீசன் 4. அதுக்கப்புறம் ஆரி மாதிரி ஒருத்தங்க வரணும் வரணும் வரணும்னு பார்த்து கொண்டு இருந்தோம். 4 வருஷம் கழிச்சு தான் அந்த வைரம் கிடைச்சிது. பெருமையா இருக்கு எங்களுடைய தமிழனை கொண்டாடுறதுல. சரிங்களா? சோ இது வந்து முத்து தனக்கு அடிபட்டாலும் பரவாயில்லன்னு, ஆனா தன்னுடைய ஆட்டம் அடுத்தவங்களும் அடிபடக்கூடாது, அதே நேரத்தில் நான் ஆட்டத்துக்கு உண்மையா இருக்கேன், நம்ம டீம் வெல்லோணும்னு வெறித்தனமா செயற்படுவது இது பல பேருக்கு சிறந்த உதாரணம். அவரை பாருங்க, அவரது நேத்து ராணஃப்க்கு அடிபடைக்க Muthu தான் அடிபட்டிருக்கும். அந்த டாஸ்க்கு இல்லை, காலை வந்து பாத்தீங்கன்னா அவருக்கு அந்த அப்படியே தோல் உறிஞ்சி இருக்கும், சிவப்பா இருக்கும். இன்னைக்கு வந்து பாருங்க, காலு கையு அப்படின்னு நெஞ்சு அப்படின்னு எக்கச்சக்கம், ஒரு வார்த்தை குறை சொல்லல. சரியா? ஸோ அடுத்தது வந்து இதுக்கு அப்படியே ஒப்பசைட்டா வந்து சொர்ணாக்கா, அப்பங்காசுல அப்பன் செல்வாக்குல உள்ளுக்குள்ள போன சொர்ணாக்கா. சத்தியமா எனக்கு சாச்சனா இன்டர்வியூ பார்க்கக்குள்ள கூட கவலையா இருந்துச்சு. சாச்சனா அந்த 20 வயசு பொண்ணு போடுற எஃபெக்ட்ல 1% கூட இந்த சௌந்தர்யா போடல. சாச்சனா கிட்ட கூட இது வராது. சாச்சனா போட்ட எஃபெக்ட்னு மீனிங்கே இதுக்கு தெரியாது. அப்ப அந்த பிள்ளை வெளியில போயிட்டு இது உள்ளுக்குள்ள இருக்கு அப்படின்னு நினைக்கக்குள்ள தான் கவலையா கிடக்கு. சரி, அப்படி இருக்கக்குள்ள இன்னைக்கு எல்லாருமே டாஸ்க்ல ஃபோக்கஸ் பண்றாங்க. டாஸ்கை அடுத்தவங்க என்ன பித்தலாட்டம் பண்ணியாவது ஏதாவது பண்ணணும்னு சிந்திக்கிறாங்க. இது என்ன அப்படின்னா தூங்கி கொண்டிருக்குது சௌந்தர்யா, அதுல தூங்கி கொண்டிருக்கு. சத்தியமா சொல்ற மக்களே, இப்படிப்பட்ட ஒரு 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 போட்டியாளரை நான் பிக் பாஸ்ல இதற்கு முதல் எந்த லாங்குவேஜ்லையும் பார்க்கல, பார்க்கவுமே முடியாது. சரிங்களா? ஏன்னா ஏதாவது பண்ணணும்னு பண்ணுவாங்க, இதுக்கு ஒண்ணுமே இல்லை. சும்மா போய் மேசை தளபாடங்கள் உள்ளுக்குள்ள இருக்கிற மாதிரி இதுவும் இருக்கு. வெளியில ஒண்ணுமே பண்ணாத இதை பிஆர் டீம் வந்து கூட வாங்கின காசுக்கு இதெல்லாம் பண்ணி கொண்டிருக்கானுங்க. இது வரைக்கும் போறாங்கன்னு தெரியல. ஆனா ஷுவரா டாப் 3க்குள்ள போக சான்ஸே இல்லை. இப்ப ரெண்டாவது இடம் போச்சு, அடுத்த வீக் அதுக்கு அடுத்த வீக்கில் மூணாவது இடமும் போயிடும், கூடிய சீக்கிரம் வெளியில போயிடும். சரிங்களா? ஸோ ஓகே மக்களே, இது இன்னைக்கு நடந்த விடயங்கள், லைவ்ல நடந்த விடயங்கள் மற்றும் வெளியில நடந்த சில அப்டேட்டுகளோட தகவல். நீங்க உங்களோட கருத்துக்களை சொல்லுங்க. தொடர்ந்து Muthukumaran அவர்களுக்கு உங்களுடைய ஓட்டை ஹொஸ்டால்ல போடுங்க. ஹொஸ்டால்ல போட்டுட்டு அப்படியே தமிழ் கிளிட்ஸ்ல உங்களுடைய ஓட்டை வந்து போடுங்க. நன்றி.